எப்படி பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு இங்கே வருகிற எல்லாருக்குமே என்னுடைய நன்றியையும் என் வாழ்த்தை தெ தெரிவிச்சுக்கிறேன். இது என்னுடைய ரெண்டாவது படம். முதல் படம் வந்து காரோட்டியின் காதலி. அது வந்து மனித நேயத்தை பற்றி பேசினேன். இந்த படத்தில் வந்து எழுத்தாளர் பற்றி பேசியிருக்கிறேன். ஏன் எழுத்தை பற்றி நான் பேசுகிறேன்னா, எனக்கு சின்ன வயசில் ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து ஒரு பதினெட்டு வயசு வரையும் நான் நிறைய புத்தகங்களை படித்தேன். என் கையில் கிடைச்ச அத்தனை புத்தகங்களும் படித்தேன். படிக்கிற புத்தகங்கள் எந்த புத்தகம் இருந்தாலும் எங்கள் வீட்டில் எந்த யாருமே என்னை வந்து நீ படிக்கும்போது படிக்காதேன்னு சொன்னது கிடையாது. ஒரு படிப்பு புத்தகம் படிக்கிறது எவ்வளோ முக்கியம்னு நான் என் லைஃப்பை தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு இருபத்தொரு வயசு நான் படித்த புத்தகங்கள் வந்து என்ன என்னை யா எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ யாருமே தடுத்து கிடையாது. அதுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். என் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் மாமாக்கள், எங்கள் அத்தைகள், சித்தப்பாக்கள், அவங்க வாங்கி கொடுத்த புத்தகங்கள் அனைத்தையும் படித்து படித்து ஒரு பக்கம் பட புத்தகம், ஒரு பக்கம் கதை புத்தகம், எந்த புத்தகம் சரி படிச்சுட்டு இருப்பேன். பாக்யராஜ் சார் அவருடைய அவருடைய முதல் புத்தகம் திரைக்கதையை எழுதுவது எப்படின்னு அதை தேடி படித்த பிறகு தான் எனக்கு ஒரு ஒரு ஆ ஆவல், சினிமாவில் ஒரு காதல் இருந்துச்சு. நம்மளும் ஒரு டைரக்டர் ஆகணும், நம்மளும் சினிமாவுக்கு உள்ளே போகணும்னு நினச்சேன். அப்படி நினச்சி தான் சென்னை எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் வந்து இயக்குனர் ஆகணும்னு ட்ரை பண்ணேன். அப்ளிகேஷன் போட்டேன். பட் குடும்ப சூழல், குடும்பத்தின் பொருளாதார பின்னடைவுனால எனக்கு ஒரு பொறுப்பு இருந்துச்சு குடும்பத்தில். சிங்கப்பூர் தேடி போனேன் இருபத்தி மூணு வயசில். முப்பது வருஷங்கள் சிங்கப்பூரின் வாழ்க்கை. முப்பது வருஷமாக ஒரு மெக்கானிக்கலாக, ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக, ஒரு இன்றைக்கி ஒரு ஒரு தொழில் பண்ணுற ஒரு ஒரு நிறுவனத்தை வச்சு நான் நடத்திட்டு இருக்கிறேன். அங்கேருந்து இங்கே பார்க்கும்போது இங்கே எழுத்துக்கு கொடுக்குற மதிப்பு என்ன, எழுத்தை ஏன் நம்ம புறக்கணிக்கிறோம், புத்தகம் படிக்கிறதை ஏன் நம்ம வந்து புறக்கணிக்கிறோம், அதை ஏன் நம்ம வந்து நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு இது அதை ஊக்கிக்க மாட்டேங்கிறோம், ரொம்ப தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பாடக புத்தகம் மட்டும் இப்போ உங்கள் வாழ்க்கை இல்லை, பாடக புத்தகங்கள் மட்டுமே இங்கே வாழ்க்கை இல்லை, அது மட்டுமே உங்களுக்கு எதுவுமே கொடுத்துடாது. எஜுகேஷன் கொடுக்கும், எஜுகேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அதை தாண்டி இந்த பாட புத்தகம் தாண்டி இங்கே வாழ்வியலை பற்றி நிறைய எழுத்து இருக்குது. நீ இங்கிலீஷ் தான் படிக்கணும் தேவை, தமிழ்லேயே அவ்வளோ லட்சக்கணக்கான எழுத்துக்கள் இருக்குது, லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. தயவு செய்து உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு புத்தகத்தை படிக்க சொல்லுங்கள். நான் படிக்கும்போது வயசு பன்னெண்டு பதினெட்டு. அப்போ நான் எங்கள் ஸ்கூலில் மொத்தம் பதினெட்டு பேர் படித்தோம். டென்த் டென்த்து எழுதணும். நான் இந்த புத்தகம் படிச்சுக்கிட்டு பதினெட்டு பேர் நான் ஒரு ஆள் தேர்ச்சி அடைஞ்சேன். புத்தகம் படித்ததுனால கெட்டு போக மாட்டோம். நம்ம படிக்க சொல்லுங்கள். வாழ்க்கை அங்கே தான் இருக்குது. என் வாழ்க்கையும் அங்கே தான் இருந்துச்சு, அங்கே தான் தேடி எடுத்தேன். நான் சிங்கப்பூர் போய் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆன பிறகு எனக்கு இந்த கோவிட் வந்துச்சு. எனக்கு இப்போ இந்த கோவிட் வந்தப்போ ஒரு நாலு மாதம் எனக்கு வந்து ஒரு பிரேக்.
ஏன் ஏன் திரும்ப ஒன்று வாழ்க்கையில் ஒரு பிரேக் கிடச்சிது. அப்போ தான் என்னுடைய உள்ளே இருந்த ஆழ்மனத்தில் இருந்த நான் போட்ட விதை, பதினெட்டு வயசில் போட்ட விதை எட்டி பார்த்துச்சு. என்ன ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் எழுதணும், ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் முதல் படம் காட்டிங் காலி பண்ணேன். ரெண்டாவது படம் aalan, ஒரு எழுத்தாளனின் வாழ்க்கை. அவனை ரெண்டு பெண்கள் வந்து காதலித்து அந்த அந்த காதல், அந்த பெண் பெண்களின் காதல், அதை பற்றின ஒரு வாழ்க்கை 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 இங்கே வந்து என்ன ஒன்று ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ ஐநா சபையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கிரேட்டாங்க ஒரு பொண்ணு, பதினாறு வயசோ பதினெட்டு வயசோ தெரியாது, அந்த பொண்ணு வந்து அங்கே இருந்த உறுப்பினர்களை பார்த்து கேட்ட கேள்வி, how dare you all. எடுத்தவொடனே இந்த கேள்வி கேட்டுச்சு. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கலாம் ஏன் கேட்டுச்சு. அது கேட்ட காரணம் global warming one point five Celsius increase ஆகிருக்கு. அது கேட்குது, நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து போக போகிறீங்க, இந்த உலகம் எங்களுக்கானது, இந்த காற்று எங்களுக்கானது, நீர் எங்களுக்கானது, இந்த நிலம் எங்களுக்கானது, அதை வந்து அசுத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? ஒரு பொண்ணு கேட்டுச்சு. அந்த உணர்வு நம்மளுக்கு வரணும். இந்த பூமி நமக்கானது மட்டுமல்ல, இந்த காற்று நமக்கானது மட்டுமல்ல, இந்த உணவு நமக்கானது மட்டுமல்ல, நம்ம சன்னதிகளுக்கு, நம்ம நம்மளுடைய வர ஜெனரேஷனுக்கு விட்டு போகணும். அதை நம்ம செய்ய தவறுறோம். இங்கே ரொம்ப இயந்திரமாக ஓடிட்டு இருக்கோம். அந்த கொஞ்சம் திரும்பி பாருங்கள் வாழ்க்கையை. இந்த அடுத்த ஜெனரேஷன் இங்கே வாழணும். அது அதே தான் இந்த படம் கொடைக்கானல் போயிருந்தேன் ஷூட்டிங் லொக்கேஷன் பார்க்கறதுக்கு. ஒரு நாலஞ்சு பசங்க வந்து விளையாண்டுருக்காங்க. அப்போ இதை வந்து முடியாங்க. ஒரு பையன் வந்து அஞ்சு ஆறு வயசு இருக்கும். அங்கிள் அங்கிள் நான் என்னன்னு கேட்டேன். நான் படமாக இருக்கு கேட்டான். இல்லை நான் அப்புறம் நான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா. அப்போது கேட்குறான், என்ன நடிக்கிறேன் கேட்டேன். நான் நடிக்கிறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்கிறான், அங்கிள் நான் வில்லனாக நடிக்கிறேன். ஏன் வில்லனா நடிக்கிறியா ஏன் கேட்குறேன். அப்போ தான் எங்களுக்கு வெட்டலாம், குத்தலாம், அறுக்கலாம். ஒரு வன்மம் எங்கே விதிக்கப்பட்டது பாருங்க. ஒரு ஆறு வயசு பையனுக்கு ரத்தமும் தலை வெட்டுதலும் இங்கே வந்து சொல்லப்படுது. இது பெரிய பாவம் இல்லையா? மனசாட்சி இருக்கா நம்மளுக்கெல்லாம்? எதை விதைக்க விட முடியுங்க? எதை விதைக்கிறோம்? நான் சிங்கப்பூர்லேருந்து இங்கே வர வேண்டியிருக்கு புத்தகம் படிக்க சொல்றது உங்களுக்கு. நான் இங்கே காசு சம்பாதிக்க வரல. மனசு ஆதங்கம், வலி, வேதனை, இதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். இது தெரியல எனக்கு. அந்த நிகழ்வுக்கு தான் அது அதுதான் இந்த இந்த படத்தை வந்து நான் எடுக்க தூண்டியது. ஒரு எழுத்து எழுத்து எங்கே போகும், இந்த எழுதுனா அது யாருக்கு பயன்படும், இந்த எழுத்து எழுத்து எழுதும்போது இந்த உலகம் நம்மளுக்கு வந்து இப்போது புத்தகம் படிக்கும்போது ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் தேவையில்லை நம்மளுக்கு. ஒரு புத்தகம் போதும் நம்மளுக்கு வாழ்க்கையை மாற்றுறது. நான் இன்னைக்கு நிற்கிறது காரணம் புத்தகம் தான்.
சத்தியமாக சொல்வேன், நான் நான் இன்னைக்கு ஒழுங்கான வாழ்க்கையையும் ஒரு தேடலையும் நான் என் வாழ்க்கையில் அமைத்து கொண்டதற்கு என் நண்பர்கள் கிடையாது, என் புத்தகம் தான். என் குருநாதர் திரு பாக்கியராஜ் அவர்கள். உண்மையிலே நான் வந்து பாக்கியா புத்தகம் வந்து முதல் பிரதி, எங்கள் ஊர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் பட்டுக்கோட்டை, முதல் பிரதி அன்றைக்கி தான் வெளியே வருது. நான் கடைக்கு ரெண்டு ஹவருக்கு முந்தி கடை கடைக்கு போயிட்டேன். போய் நின்று கட்டை அப்படி தொங்குறதுக்கு முந்தி அந்த அந்த இதில் வாங்கி படித்தேன். அந்தளவுக்கு ஒரு ஒரு பேய் பிடிச்ச ஒரு படிப்பான நான். ஆனால் சிங்கப்பூர் போன பிறகு அதை படிக்க முடியல. ஏன்னா அங்கே ஒரு வாழ்வியல், இயந்திரத்தனமான வாழ்வியல், வேலை வேலைன்னு போயிட்டுருப்போம். அங்கே படிக்க முடியல, இங்கே படித்தேன். ஸோ அவருக்கு இந்த இந்த நேரத்தில் நான் உண்மையில் நன்றி சொல்லிக்கிறேன் சார். உண்மையிலே உங்களுடைய அந்த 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 தூண்டுதல், உங்களுடைய கேள்விப்பதில் இருக்கிற அந்த உண்மை, அதெல்லாம் வந்து சத்தியமாக சொல்கிறேன் சார், யாராலையும் பண்ண முடியாது. Thank you sir. இந்த படம் aalan கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நிறையா லொக்கேஷனை போய் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஏழு லொக்கேஷனை ஜெர்மனியில் எடுத்திருக்கோம். காசி, வாரணாசி, ரிஷிகேஷ், காரைக்குடி, ராமேஸ்வரம், கொடைக்கானல், எல்லா இடத்துக்கும் போய் எனக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு. வெற்றி அதுக்கு ஒரு சிறந்த கதாநாயகன் உள்ளே வந்தார். மனோஜ் சிறந்த இசையமைப்பாளர் உள்ளே வந்தார். டிஓபி சுந்தர் சாலி வந்தாப்புல. அதுக்கு மேலாக என்னுடைய நண்பர் எடிட்டர் காசிநாதன் உள்ளே வந்தாங்க. மற்ற எல்லா துணை இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், அந்த பாப்பா, பையன் எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இந்த படத்தை ஒரு நான் வன்முறை இல்லாமல், இது உண்மையை சொல்கிறேன், இந்த படத்தை நான் வன்முறையை எடுத்துருக்க முடியும். ஒவ்வொரு சீனும் ரத்தமாக தெரிக்கும், நீங்கள் பாருங்க, நீங்கள் தெரிச்சு வைக்க வச்சிருக்க முடியும். ஆனால் அதையும் கடந்து போகிறான் ஒருத்தன், அதையும் கடந்து போய் திரும்பி வரான் வாழ்க்கையில். ஒரு அவனுக்கு நட நடக்கிற ஒரு நிகழ்வை அப்படியே தட்டி விட்டு போய் வெளியே வரான் அங்கேருந்து வேற ஆளா. இப்போது நான் கேட்குறேன், எல்லாருனாலையும் எல்லாம் அடி அடிச்சிட முடியுமா? ஒரு பலசாலியை ஒரு எளியவன் அடி ஒரு பலசாலி எளியவன் அடிக்கிறான், எளியவனை வந்து திருப்பி அடிச்சிட முடியுமா? அப்போது நம்ம திருப்பி செய்ய முடியாத ஒன்றை ஏன் நம்ம வந்து இங்கே திணிக்கிறோம்? திருப்பி நம்ம அடிக்க முடியாத ஒன்று ஏன் நம்ம செய்யணும்னு ஆசைப்படுறோம்? இல்லை, வன்முறைகள் இல்லை, இது எல்லாம் கலந்ததான் இந்த இந்த உலகம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எது அதிகம் தேவைப்படுதுங்க? அன்பும் காதலும். இயற்கையை கொண்டாடுங்கள், அன்பை கொண்டாடுங்கள், காதலை கொண்டாடுங்கள். இந்த உலகம் அமைதியாக வாழும். உங்களுடைய தலைமுறை அமைதியாக இருக்கும். வீட்டுக்குள்ள மட்டும் பாதுகாப்பு பத்தாது, வெளியே போகும்போது பாதுகாப்பு இருக்கணும். அது எல்லாரும் இந்த ஊடக நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் நிறையா செய்யலாம், சமூகத்துக்கு நிறையா செய்யணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.
என்னை ஹீரோவாக நடிக்கிறதுக்கு கமிட் பண்ண சிவா சாருக்கு ஃபஸ்ட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே நான் வர காரணமாக இருந்தது ரெண்டு பேர் தான், காசி சாரும் விந்தன் ராஜ் சாரும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். aalan தொடர்ந்து த்ரில்லர் படமாக பண்ணிகிட்ருக்கோம், சரி ஒரு லவ் படம் பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கும்போது சிவா சார் இந்த ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. ஸோ படித்து பார்த்துட்டு ரெண்டு விஷயம் தான் சோ தோணுச்சு. சார் இந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து பெரிய கிராண்டாக ஷூட் பண்ணணும், சின்ன பட்ஜெட்டில் பண்ண முடியாது. ரெண்டாவது மியூசிக் டைரக்டர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டால் தான் லவ் ஸ்டோரி நிற்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் வந்து டைரக்டர் கம் ப்ரொடியூசராக இருக்கிறதுனால அவரோட தாட் என்னவோ அதுக்கு எவ்வளோ வேணால் செலவு பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக இருந்தார். அது நீங்கள் விஷுவல்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ மேக்கிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணோம். கூட நடித்த அத்தனை ஆர்டிஸ்ட் விவேக் பிரசன்னா கூட நடிக்கலை, பட் ஆனால் பார்த்தேன் அவங்களோட சீன்ஸ் எல்லாம் பார்த்தேன். எல்லாருமே நல்லா அவங்களோட பங்கை நல்லா கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ஸ்ட்ராங்கான சாங்ஸ் கொடுத்துருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய உழைப்பு இருக்குது படத்துக்கு பின்னால். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி புது முயற்சியை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.